Hello friends, welcome to M K G Kitchen. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது தேங்காய் திரட்டி பால். ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு கால் கப் பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுங்க. இந்த மாதிரி சிவக்க வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்த பாசிப்பருப்பை ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சு, ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போது இதுலேயே மூணு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இது கூடவே நாம் அரை மூடி தேங்காய், இந்த தேங்காயை வந்து சின்ன சின்ன சில்லாக கட் பண்ணி வச்சுருக்கோம், இதையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். இப்போது இது ரெண்டை மட்டும் ஒரே ஒரு சுற்று மட்டும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது இது கூட கொஞ்சமாக கால் கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன், இதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இது கூடவே சேர்த்து இதையும் ஒரு சுற்று எடுத்து அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வாங்க. இப்போ இது மூணையும் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து ஒரு அரை அரைச்சதுக்கப்புறமா நாம் கொஞ்சமாக ஒரு கால் டம்ளர் அளவு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். நிறைய சேர்க்கக்கூடாது, கால் டம்ளர் அளவு மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போது இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடணும். இந்த மாதிரி சட்னி கரைக்கிற மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக நைஸாக எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போது எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயை வச்சுக்கலாம். அதில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு, நெய் சூடானதுக்கப்புறமா முந்திரி பருப்பு போட்டு வறுத்துக்கலாம். இது கூடவே ஒரே ஒரு தேங்காய் சில்லு மட்டும் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி இதையும் நல்லா நெய்யிலே வறுத்து எடுத்துக்கலாம். இதை வந்து நீங்கள் வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டாலும் பரவாயில்ல, இல்லை இது கூடவே சேர்த்தே சே கூட செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்து வச்ச விழுத தேங்காய் விழுதை சர்க்கரை எல்லாமே இது கூட சேர்த்து நல்லா கிளறிக்கலாம். இதை செய்யும்போது லோ ஃப்ளேம்லேயே வச்சு செய்யுங்க. இப்போது மீதமுள்ள நாட்டு சர்க்கரை வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறமா நல்லா இலகி வரும். இந்த மாதிரி பாத்திரத்தில் ஒட்டாமல் வருது பாருங்கள். ஒரு ஸ்பூன் நெய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
இப்போ இது நல்லா சுருண்டு வந்துருச்சு. ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கிளறி எடுத்து விடுங்க. நமக்கு சுவையான தேங்காய் திரட்டி பால் ரெடி ஆகிடும். இது வந்து நம்ம வீட்டில் டக்குன்னு ஸ்வீட் சாப்பிட்ணுன்ட்டு தோணுச்சுன்னா எப்போ வேணால் செய்யலாம். வீட்டில் இருக்க பொருட்கள் வச்சே செஞ்சிடலாம். ரொம்ப சிம்பிளாக நாலே பொருள் தான், அதிக டைமும் எடுக்காது. நம்ம வீட்டுக்கு யாராவது கெஸ்ட்டு திடீர்னு வந்துட்டாலும் கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ஸ்வீட்டும் அருமையாக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நாம் வந்து தேங்காய் வந்து சின்ன சின்ன சில்லாக நறுக்கி நம்ம இந்த நெய்யில் வறுத்து போட்டதுனால அது நம்ம சாப்பிடும்போது நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக ஒட்டாமல் வந்திருக்குன்னு பார்த்தீங்களா? அதிக நேரம்லாம் எடுக்காதுங்க. குறைந்த பொருள் தான். நாலே பொருள் வச்சு நாம் வீட்டிலையே நல்ல ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் செஞ்சு சாப்பிட்லாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே நல்லாயிருக்கும். Thanks for வாட்சிங்.